வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 152 396, second trial number 506 019. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 28/1/2025 610 554 தான் இன்றைக்கி result. ஓகேங்களா? பிசி பெஸ்ட்டு போல் நம்ம வந்து 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும். அதேமாதிரி தொடர்ந்து 5ஆம் நம்பர் அடிச்சிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாளாக வந்து 5ஆம் நம்பர் தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்ததில் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுத்தோம். அது பி போர்டில் 5ஆம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி, நமக்கு போர்டு மாறாமல் கிடைச்சிருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம், ஒரு அற்புதமான வெற்றி. அதே மாதிரி இன்னொரு 5ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து ஏ போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 554 இன்றைக்கி result. நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஆனால் கொடுத்த நம்பரில் எதுவும் மேட்ச் ஆகலை. 35 53 85 58ன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து நம்ம கொடுத்த செட்டில் எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம நேற்று கொடுத்த நம்பர் சைபர் கொடுத்துருந்தோம், 5 கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் தான் அடிச்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்து கெஸ்ஸிங்கில் இல்லை அப்படின்னாலும் 5ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணத்துக்காக அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 5ஆம் நம்பர் இன்றைக்கி ரெண்டு இடத்துல வந்திருக்கு. சைபர் 5 நம்ம கொடுத்துருந்தோம். 554க்கு 5ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வந்து வெற்றி, தில்லுக்கு துட்டாக கிடைச்சிருக்குது. ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருக்குது. ஒருவேளை நீங்கள் அதை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா result பார்த்துருப்பீங்க 554, பிசி பார்த்துருப்பீங்க 54. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து ஒரு 53 கொடுத்துருந்தோம், ஒரு 58 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸிங் தான் இன்றைக்கி நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha Kerala lottery 50-50. Okay friends, நான் உங்கள் hard work tamizha Kerala lottery 29/1/2025 50-50 127 ட்ராக்குள்ள guessings இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் போட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பருக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 3 வந்து 29 நாள், சைபர் வந்து 26 நாள், 6 வந்து 16 நாள், 8 வந்து 19 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் வரலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 6ஆம் நம்பர் வரலாம். பி போர்டில் 4 வந்து 26 நாள், 8 வந்து 22 நாள், 9 வந்து 15 நாள், 3 வந்து 16 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் வரலாம், இல்லைன்னா ஒரு 3ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 2 வந்து 29 நாள், 1 வந்து 24 நாள், 3 வந்து 17 நாள், 7 வந்து 18 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1 அல்லது 3ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 61 65 60 06 16 15 10 01 56 51 50 05 67 76 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களோட கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கோம். மை டார்கெட்டில் 65 56 60 06 15 51 10 01 கொடுத்துருக்குறோம். இந்த எண்கள் வந்து உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்ணில் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 1 அல்லது 6 வரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பர் கேமில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் 5ஆம் நம்பர். ஓகேங்களா? 5ஆம் நம்பர் டெய்லியுமே வச்சிடலாம். அது கேமில் இருக்குதோ இல்லையோ டெய்லி 5ஆம் நம்பர் தொடர்ந்து 4 நாள் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று 2 5ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. அதனால் வந்து 5ஆம் நம்பர் வச்சிட்டேன். அப்படி 5ஆம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு பவர் அடிப்பாங்க. அதனால் வந்து சைபர் வச்சிட்டேன். ஸோ பிசியில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 0 61, 765, 760, 706, 0 16, 715, 710, 701, 756, 751, 650, 605, 0 67, 0 76 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.